கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் இல்ல திருமண வரவேற்பு விழாவில் எம்பி, எம் எல் ஏ ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் பி சி சேகரின் இல்ல திருமண வரவேற்பு விழா கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அர்ச்சனா தாமரை செல்வன் தம்பதியரின் திருமண வரவேற்பு விழாவில் கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் மற்றும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். விழாவில் மணமக்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதனையடுத்து வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோருக்கு வரவேற்பு விழா ஏற்பாளரான மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் பி சி சேகர் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்தார். நிகழ்வில் காங்கிரஸ் திட்டக்குழு உறுப்பினர் ரகு, மாவட்ட துணைத் தலைவர் ராமத்துல்லா, மாவட்ட செயலாளர் ஹரி, திமுக நகர பொறுப்பாளர்கள் அஸ்லாம், வேல்மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மணமக்களை இருவரையும் வருகை தந்த பலரும் வாழ்த்தினர்.